Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி lunch box recipe veg pulao எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி டே 2. இன்றைக்கி வெஜிடபிள் புலாவுக்கு தேவையான அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். 1.5 பவுல் அளவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவிடலாம். கழுவினதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் கழுவி தண்ணி வச்சு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நார்மல் ரைஸ்லேயும் நல்லாயிருக்கும், பிரியாணி ரைஸில் பண்ணாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் கழுவி எடுத்துக்கலாம். இது ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு நெய் ஆயில் சேர்த்துட்டேன். இல்லை பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டேன். அடுத்து 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் கட் பண்ண 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவு வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி ஆட் பண்ணுறேன். நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து கட் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸ், ஒரு கைப்பிடி அளவு கேரட் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து முந்திரி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். 1க்கு 1.5 பங்களவு தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு பங்களவு தண்ணியும் பாதி பங்களவு தேங்காய் பாலும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கழுவி தண்ணி வடித்து வச்ச அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாம். நான் பாருங்கள் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ ரொம்ப சுவையான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இதை மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.